காவிரி என்பது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த வாழ்வாதார பிரச்சனையாகும். சென்னை உட்பட பனிரெண்டு மாநகராட்சிகளை உள்ளடக்கிய முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் வாழக்கூடிய மக்களுடைய குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது. காவிரி டெல்டாவில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இன்றும் காவிரி நீரை நம்பியே சாகுபடி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கர்நாடக அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்து விட்டதாக கூறி மேகதாட்டு அணையை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் உடனடியாக கட்டி முடிப்போம் என்று அவர்கள் சூளுரைக்கிறார்கள். அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அதனை மறுத்து வருகிறார், மௌனம் காத்து வருகிறார். இதனால் ஒட்டுமொத்த தமிழக காவிரி விவசாயிகள் பிரச்சனையை மீண்டும் பறிகொடுக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் தான் காவிரியில் பல உரிமைகள் விட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் விவசாயிகள் போட்ட வழக்கிலேதான் அரை நூற்றாண்டு காலம் போராடி பெறப்பட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் இன்றைக்கு கர்நாடகாவுக்கு ஆதரவாக கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி கோரி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நிராகரிக்க வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் அமைச்சரவையிலும் தீர்மானம் நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்திற்கு அவசரமாக தெரிவியுங்கள், மத்திய அரசை நிராகரிக்க வலியுறுத்துங்க என்று கேட்டு பார்த்தோம், அழுது பார்த்தோம், போராடி பார்த்தோம். முதலமைச்சர் இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை. இந்த நிலையில் கர்நாடகம் மிக தீவிரமாக அணை கட்டுவதற்கு பகிரங்கமாக களமிறங்கி இருக்கிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் மௌனம் காப்பது தமிழ்நாடு விவசாயிகள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீதான நம்பிக்கை முற்றிலும் இழந்துவிட்டோம். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசை கண்டித்து முதல் போராட்டமாக மேகதாட்டு அணையை தடுத்து நிறுத்துவதற்கும் ராசிமணலில் அணை கட்டி தமிழ்நாட்டில் கடலில் கலக்கக்கூடிய உபரி நீரை தடுத்து நிறுத்துவதற்கும் வலியுறுத்தி வருகிற மே இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு தஞ்சாவூர் கீழ்காவிரி வடிநில வட்ட கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை ஆயிரக்கணக்கான விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி தீர்வு காண முயற்சிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதனை தொடர்ந்து தொடர் போராட்டங்களை தஞ்சாவூரில் அறிவிக்க இருக்கிறோம். இதற்கான திட்டமிடுகிற வகையில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்திருக்கிற பல்வேறு இந்த போராட்டங்களை தலைமை தாங்கி நடத்த இருக்கிறது என நாங்கள் இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம்.